ॐ नमो नारायण ॐ नमो नारायण ॐ नमो नारायण।
ॐ नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात्। ॐ महादेव्यै च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्।
இந்த பெரிய திருமலை நம்பிக்கு இரண்டு தங்கைகள். மூத்த தங்கை பேரு பூதேவி அப்படிங்கிற காந்திமதி, இளைய தங்கை பேரு ஸ்ரீதேவி. மூத்த தங்கையான பூதேவிய ஸ்ரீபெரும்புதூரை சேர்ந்த ஆசூரி கேசவ சோமயாஜி அப்படிங்கிறவருக்கு திருமணம் நடத்தி வைக்கிறாங்க. இளைய தங்கையான ஸ்ரீதேவிய மதுரை மங்களத்தை சேர்ந்த கமல நயன பட்டருக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. இப்போ கொஞ்ச வருஷத்துக்கு அப்புறம் பெரிய திருமலை நம்பி இருக்கார்ல, அவரோட மூத்த தங்கையான பூதேவிக்கும் அவரோட கணவர் சோமயாஜிக்கும் குழந்தை இல்லாம இருக்கு. உடனே அவங்க திருவல்லிக்கேணியில உள்ள பார்த்தசாரதி பெருமாள் கோவில்ல பெருமாள்கள் கிட்ட யாகம் பண்ண அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. எப்போ? ஆயிரத்தி பதினேழாவது ஆண்டு சித்திர மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தப்போ வியாழக்கிழமை அன்று ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குது. இவர் தான் பின்னால ராமானுஜர் ஆகிறார். இந்த குழந்தை பிறந்த உடனே இந்த குழந்தையோட தாய்மாமனான பெரிய திருமலை நம்பிக்கை சொல்லி அனுப்பியதும் அவரு திருப்பதியில இருந்து வந்து குழந்தைக்கு இளையாழ்வார் அப்படின்னு பெயர் வைக்கிறார். ஆக ராமானுஜருக்கு பிறந்த உடனே வைக்கப்பட்ட பேர் தான் இளையாழ்வார்.
இது ஒரு புறம் இருக்க, பெரிய திருமலை நம்பியோட இளைய தங்கையான ஸ்ரீதேவிக்கும் அவரோட கணவரான கமல நயன பட்டருக்கும் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு கோவிந்த பட்டர் அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க. இந்த கோவிந்த பட்டர் தான் பின்னால எம்பார் அப்படின்னு அழைக்கப்படுறார். இவர் ராமானுஜரோட சிஷ்யரும் ஆவார். பூதேவிக்கும் கேசவ சோமயாஜிக்கும் பிறந்த இளையாழ்வார் தன்னோட தந்தைகிட்டயே வேதங்களை படிச்சு அற்புதமா வளர்ந்து வர்றாரு. இளையாழ்வாருக்கு இரண்டு தங்கைகளும் இருக்கிறாங்க. இளையாழ்வாருக்கு பதினாறு வயதுல ரக்ஷாம்பா என்பவரோட திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. திருமணம் முடிந்து இரண்டே வருடங்கள்ல அவரோட தந்தை மரணம் அடைகிறார்.
ராமானுஜரோ இளம் வயதிலேயே அப்பாவை இழந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நிறைய சிரமங்களை அனுபவிச்சுட்டு இருக்கார். அதுக்கப்புறம் அவரு ஸ்ரீபெரும்புதூர்ல இருந்து காஞ்சிபுரத்துக்கு வர்றார். வந்தவரு காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல இருக்க திருப்புக்குழி அப்படிங்கிற இடத்துல அத்வைத ஆச்சாரியரான யாதவ பிரகாசர் கிட்ட வேதம் கத்துட்டு இருக்காரு. யாதவ பிரகாசர் என்ன பண்றாரு? அவரு படிச்ச கொஞ்ச ஞானத்தை வச்சுக்கிட்டு தப்பு தப்பா பாடம் சொல்லிட்டு இருக்காரு. இளையாழ்வாருக்கு அதை பொறுக்கவே முடியல. உடனே பணிவா யாதவ பிரகாசர் கிட்ட கேட்கிறார், குருவே நீங்க சொல்லி தரதுல தவறு இருக்கே அப்படின்னு கேட்க குருவுக்கு கோபம் கோபமா வருது. என்னடா என்னோட சிஷ்யன் என்ன பார்த்து கேள்வி கேட்கிறான் அப்படின்னு கோபத்தோடையும் பொறாமையோடையும் நீ குருவா இல்ல நான் குருவா அப்படின்னு கேட்கிறார்.
என்னடா இவனை வளர விட்டா நம்ம பேரையும் புகழையும் அழிச்சிட்டு பிறர்லாம் நம்மளை இகழும்படி ஆக்கிடுவான் போல இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு இவர் ஒரு திட்டம் போடுறாரு. சிஷ்யர்கள்ட்ட எல்லாரும் நம்ம காசி யாத்திரைக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு ஒரு திட்டம் போடுறாரு. இது எதுக்கு தெரியுமா? இளையாழ்வார கங்கை நீர்ல மூழ்கடிச்சு கொன்னுடலாம் அப்படின்னு. இதுவோ இளையாழ்வாருக்கு தெரியாது. அப்போ யாதவ பிரகாசர் சிஷ்யர்கள் எல்லாரையும் அழைச்சிட்டு வித்யாச்சல மலைப்பகுதி வழியா எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. அப்போ இருட்டிடுது. அதனால அங்க ஒரு கூடாரம் அமைச்சு எல்லாரும் தங்கியிருக்காங்க. இளையாழ்வாரோ குருவுக்கு கை கால் அமுக்கி விட்டு குரு சேவை செஞ்சுட்டு தூங்க போறாரு.
இங்க யாதவ பிரகாசர் கிட்ட இளையாழ்வாரோட சித்தி பையனான கோவிந்த பட்டர் அப்படிங்கிறவரும் வேதம் படிச்சுட்டு இருக்கார். ஒரு நாள் குரு என்ன பண்றாரு, அவருக்கு நெருக்கமான சிஷ்யர்கள் எல்லாம் கூப்பிட்டு இளையாழ்வார் கங்கையில மூழ்கி குளிக்கும் போது அவரை தண்ணியில மூழ்கடிச்சு கொன்றுங்க அப்படின்னு சொல்றார். இத மறைஞ்சிருந்து பார்த்த இளையாழ்வாரோட தம்பியான கோவிந்த பட்டர் பயத்துல இளையாழ்வாரை நோக்கி ஓடி போறார். அண்ணா அண்ணா உங்களை கொல்ல முயற்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அங்க குரு சிஷ்யர்கள் கிட்ட பேசிட்டு இருந்ததெல்லாம் இளையாழ்வார்ட்ட சொல்றார். இளையாழ்வார் என்ன பண்றாரு, அந்த இடத்தை விட்டு கிளம்பிடுறார். மறுநாள் காலையில தேடி பார்க்கும்போது இளையாழ்வாரை காணோம் அப்படிங்கிறது யாதவ பிரகாசருக்கு தெரிஞ்ச உடனே அவரு நினைக்கிறாரு, அப்பா நாம கொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தோம், ஏதோ ஒரு விலங்கு அவனை அடிச்சு சாப்பிட்டுருச்சு அப்படின்னு மனதளவுல சந்தோஷத்துல திருப்தி அடைகிறார்.